Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, ஆள் கடத்தல், கார் கடத்தல், ஏன் விமான கடத்தல் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சில தினங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானில் ஒரு ட்ரெயினை கடத்திருக்காங்க. இந்த ட்ரெயினை யார் கடத்தினா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற மாகாண பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் தான் இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. உலகம் முழுவதும் இந்த வாரம் முழுவதும் இந்த சம்பவத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ட்ரெயினை இவங்க ஏன் கடத்தினாங்க, இதுல இருக்கக்கூடிய பின்னணி காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நீங்கள் நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கிய பெரிய மாகாண பகுதி தான் பலுச்சிஸ்தான். அங்கே இருக்கக்கூடிய பகுதி தான் கோட்டா. சில தினங்களுக்கு முன்னாடி கோட்டாலிருந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பெசாவர் அப்படிங்கிற பகுதியை நோக்கி ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ட்ரெயின் வந்து கிளம்பி போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ட்ரெயினில் அதிகமாக யார் பயணிச்சிருக்கா அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள், அப்புறம் பாகிஸ்தான் இன்டெலிஜென்ஸ் அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அப்புறம் பாகிஸ்தான் உளவாளிகள், அது போக பலுச்சிஸ்தான் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ பலுச்சிஸ்தானில் பார்த்தீங்கன்னா நிறைய டன்னல், அதாவது சுரங்க பாதைகள் அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு சுரங்க பாதையை தாண்டி ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு சுரங்கப்பாதையை தாண்டி போயிட்டு இருக்க டைம்ல ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடக்குது. அதாவது தண்டவாளம் வந்து தகர்த்தப்படுது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அமைப்பினர், அவங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பலுச்சிஸ்தான் கிளர்ச்சி படை, அதாவது பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அதில் பயணித்த இராணுவ வீரர்கள் வந்து பணைய கைதிகளாக பிடிச்சு வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமான பயணிகள் வந்து அதில் பயணிச்சதாக சொல்லப்படுது. ஸோ பாகிஸ்தான் இராணுவத்துக்கு வந்து செய்தி ஊடகங்களுக்கு ஊடகங்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு அறிக்கை சொல்றாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎல்ஏ என்று அழைக்கப்படக்கூடிய பலுச்சிஸ்தான் கிளர்ச்சிப்படை, இவங்க நாங்கள் தான் அந்த சம்பவத்தை செஞ்சோம், நாங்கள் வந்து ட்ரெயினை ஹைஜாக் பண்ணிட்டோம், ராணுவ வீரர்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் டிராவல் பண்ண உள்ளூர் வாசிகள், அதாவது குழந்தைகள், பெண்கள் எல்லாத்தையுமே நாங்கள் விடுவிச்சிட்டோம். முக்கியமாக இராணுவத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ராணுவ அதிகாரிகளை தான் நாங்கள் பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிட்டோம் அப்படிங்கிற அறிக்கை தான். சரி, யார் இந்த பிஎல்ஏ, அதாவது பலுச்சிஸ்தான் கிளர்ச்சிப்படை அப்படிங்கிற பற்றி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இவங்க எப்படி உருவாங்கினாங்க அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்கிறேன். அதான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய முக்கியமான பகுதி தான், பெரிய மாகாணம், அதான் என்னன்னா இந்த பலுச்சிஸ்தான். இந்த பலுச்சிஸ்தானில் பார்த்தீங்கன்னா நிறைய கனிம வளங்கள் அதிகமாக கொட்டி கிடக்குது. அதாவது கார்பன், தங்கம் அப்படின்னு ஏகப்பட்ட கனிம வளங்கள் கொட்டி கிடக்குது. ஸோ பாகிஸ்தான் வந்து பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை வந்து வேற நாடுகளுக்கு அதிகமாக விற்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அண்டை நாடான சீனாக்கு அதிகமாக அந்த கனிம வளங்களை வந்து விற்கிறாங்க. ஸோ அங்கே சீனாவோட ஒரு சுரங்க நிறுவனம் வந்து அங்கே நிறுவப்பட்டிருக்கு. அங்கே வேலை செய்யக்கூடியவங்க கூட சீனாவில் உள்ளவங்க தான். பாகிஸ்தானில் உள்ள யாருக்குமே அங்கே வேலை கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய சீன தொழிலாளர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுக்காண்டி அங்கே ஒரு தனி இராணுவ படையே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையில ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் தான் அங்கே வசிக்கிறாங்க. ஆனால் செல்வ செழிப்பு மிக்க பகுதி, ஆனால் மக்கள் தொகை வந்து ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா அங்கே வந்து அடிப்படை வசதிகள் கிடையாது. முக்கியமாக குடிநீர் வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது, அதே மாதிரி கல்வி நிறுவனங்கள் எதுவுமே கிடையாது, ஸ்கூல் கூட அங்கே கிடையாது. இதனால் அங்கே உள்ள மக்கள் வந்து பல வருடங்களாக அரசை எதிர்த்து போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு அடிப்படை வசதியை செஞ்சு தாங்க, நீங்கள் வந்து இங்கே கனிம வளங்கள், அதாவது எங்கள் நாட், அதாவது எங்கள் பகுதியில் உள்ள கனிம வளங்களை வந்து நீங்கள் விற்கிறீங்க, அது மூலமாக உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்குது, ஆனால் எங்களுக்கு நீங்கள் அடிப்படை வசதியை செஞ்சு தர மாட்டீங்க. இங்கே இருக்கக்கூடிய சுரங்கத்தில் கூட எங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாமே சீனாவை சேர்ந்தவங்க அப்படின்னு பல வருடங்களாக போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. கடந்த வருடம் கூட நவம்பர் மாதம் இந்த பிஎல்ஏ என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பலுச்சிஸ்தான் கிளர்ச்சி படையினர் வந்து நிறைய போராட்டங்களை நடத்திருக்காங்க. நிறைய பொதுமக்கள் வந்து அந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டிருக்காங்க. இது கடந்த வருடம் நவம்பர் மாதம் நடந்திருக்கு. ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் வந்து இதை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலை. அதாவது இவங்களோட கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றலை, அதை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்திருக்காங்க. ஸோ அதனால இவங்க வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பாகவே உருவாக்கிட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பலுச்சிஸ்தான் கிளர்ச்சி படை. ஸோ பாகிஸ்தான் ராணுவம் வந்து நம்மளை திரும்பி பார்க்கணும், ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செய்யணும்னு தான் இப்போ இந்த ட்ரெயினை வந்து ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த பணைய கைதிகளை வந்து நாங்கள் விட மாட்டோம், அப்படி இந்த ராணுவ அதிகாரிகளை விடணும்னா நீங்கள் அதாவது ஏகப்பட்ட இந்த பலுச்சிஸ்தான் கிளர்ச்சி ஆதரவாளர்களை வந்து கைது செஞ்சு வச்சிருக்கீங்க, அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் இதை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காம அவங்க கூட துப்பாக்கி சண்டையில ஈடுபடுறாங்க. ஒரு கட்டத்துல பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அது என்னன்னா, நாங்க முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ராணுவ பணைய கைதிகளை வந்து மீட்டெடுத்து கொண்டு வந்துட்டோம், பயணிகள் எல்லாத்தையுமே மீட்டெடுத்து கொண்டு வந்துட்டோம், அது போக இந்த பிஎல்ஏ கிளர்ச்சி படையை சேர்ந்த முப்பத்தி மூணு பயங்கரவாதிகளை வந்து கொலை பண்ணிட்டோம்னு சொல்றாங்க.
பட் இதுக்கு பிஎல்ஏ கிளர்ச்சி படை வந்து என்ன சொல்றாங்கன்னா மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது பாகிஸ்தான் ராணுவம் வந்து மீடியா முன்னாடி பொய் சொல்லுது, அவங்க எங்ககிட்ட வந்து தோத்து போயிட்டாங்க, இன்னும் பணைய கைதிகள் எல்லாமே நாங்க தான் பிடிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வந்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில என்ன இருக்குன்னா, அதாவது இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ண இருபத்தி மூணு ராணுவ வீரர்கள், அதுக்கப்புறம் ஐந்து ரயில்ல பயணித்த பயணிகள், அதுக்கப்புறம் ரயில்வே ஊழியர்கள் மூன்று பேர், இவங்க மட்டும்தான் இந்த சம்பவத்துல வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதுக்கும் இந்த பிஎல்ஏ கிளர்ச்சி படையினர் வந்து மறுப்பு தான் தெரிவிக்கிறாங்க. ஸோ ஃபைனலா இந்த பிஎல்ஏ கிளர்ச்சி படை வந்து கோபப்பட்டு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதாவது எங்களோட ஆதரவாளர்களை வந்து நீங்க விடுதலை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா இவங்க எல்லாரையும் நாங்க கொலை பண்ணிடுவோம், சுட்டு தள்ளிடுவோம், இல்லைன்னா தூக்கில போட்டுருவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. ஆனா அதுக்கும் பாகிஸ்தான் ராணுவம் வந்து அசையில ரொம்ப அசால்ட்டா தான் செயல்படுறாங்க. ஒரு கடத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு அறிக்கையை வந்து பலுச்சிஸ்தான் கிளர்ச்சி படை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க இருநூத்தி பதினாலு பணைய கைதிகள், அதாவது இந்த ராணுவ வீரர்களை வந்து நாங்க தூக்கிலிட்டு கொலை பண்ணிட்டோம் அப்படிங்கிற செய்தி தான். ஆனா அதுக்கும் இந்த பாகிஸ்தான் ராணுவம் வந்து பாத்தீங்கன்னா மறுப்பு தான் தெரிவிக்கிறாங்க. அதாவது பாகிஸ்தான் ராணுவம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிஎல்ஏ கிளர்ச்சி படை வந்து எங்ககிட்ட தோத்து போயிட்டாங்க, அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பொய் சொல்றாங்க, ஆனா நாங்க ராணுவ வீரர்கள் எல்லாருமே மீட்டெடுத்து கூட்டிட்டு வந்துட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்கிட்ட இருந்த இருநூத்தி பதினாலு ராணுவ வீரர்கள் வந்து நாங்க கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உலக நாடுகளே இதை தான் உற்று நோக்கி கவனிச்சிட்டு இருக்காங்க, யாருப்பா உண்மையை சொல்றா அப்படின்னு. யார் உண்மையை சொல்றா, யாரு பொய் சொல்றானே தெரியல. ஸோ இந்த பலுச்சிஸ்தான் கிளர்ச்சி படை வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, அதுக்கு மாற்று அறிக்கையை வந்து பாகிஸ்தான் ராணுவம் வெளியிடுறாங்க. ஆனா யாரு உண்மையை சொல்றா அப்படிங்கிற நியூஸ் வந்து இன்னும் வெளியே வரல. அது போக பார்த்தீங்கன்னா பலுச்சிஸ்தான்ல வந்து நெட்வொர்க் கவரேஜ் வந்து கிடையாது, அங்கே எந்த ஒரு இணையதள வசதியுமே கிடையாது, மீடியா வந்து ஈஸியாக அங்கே போக முடியாது. அதனால மீடியா மூலமா உண்மையான தகவல் வந்து வெளியே வரல. ஸோ உலக நாடுகள் எல்லாமே இதை தான் கவனிச்சிட்டு இருக்காங்க இந்த பிரச்சனையை. அது போக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட அதாவது இந்த பலுச்சிஸ்தான் கிளர்ச்சி படை இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதாவது எப்படி அதாவது தண்டவாளத்துல குண்டு, அந்த குண்டு வச்சு எப்படி தகர்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லைவாக வீடியோ வந்து வெளியிட்டாங்க. அதை பார்த்து உலக நாடுகளே ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அதே மாதிரி உண்மையாகவே இந்த சம்பவம் இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன அப்படின்னா அவங்க வந்து வீடியோவை வெளியிட்டால் மட்டும்தான் அதில் இருக்க உண்மை வந்து வெளியே வரும்னு இப்போ நிபுணர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் உண்மையாகவே என்ன நடக்குது அப்படின்னு உலக மக்கள் யாருக்குமே தெரியல. ஸோ வீடியோ ஏதாவது வெளியிட்டால் மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை தெரியும். அதாவது பலுச்சிஸ்தான் கிளர்ச்சிப்படை வீரர்கள் கொல்லப்பட்டாங்களா இல்லை பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்களா அப்படிங்கிற உண்மை வந்து வெளியே வரும். அதுபோக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங் பாகிஸ்தான் ராணுவம் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட சவப்பெட்டிகளை வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து பாகிஸ்தான் நாட்டு மக்களோட மனசுல பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. இவங்க வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் எல்லா பணைய கைதிகளையும் மீட்டெடுத்துட்டு தானே சொன்னாங்க, பின்ன எதுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட சவப்பெட்டி அப்படின்னு இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு. ஓகே வஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு டாபிக்ல நான் உங்களை மீட் பண்ணேன். Take care, bye.